குன்னூரில் நடைபெற்ற நகராட்சி கூட்டத்தில் கட்டிடங்களுக்கு சீல் வைப்பதில் அதிகாரிகள் பாரபட்சம் காட்டுவதாக பல பெண் கவுன்சிலர்கள் குற்றம் சாட்டி அதிகாரிகளிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். நீலகிரி மாவட்டம் குன்னூரில் நகராட்சி கூட்டம் நடைபெற்றது. முதலில் கரூரில் தவெக கூட்டத்தில் உயிரிழந்தவர்களுக்கு ஒரு நிமிட மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. இதில் பேசிய நகரமன்ற உறுப்பினர்களான உமா, காவேரி, வசந்தி ஆகியோர் பேசுகையில், நகராட்சி சார்பாக பல்வேறு பகுதிகளில் விதிமீறிய கட்டிடங்கள் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. ஆனால் நகராட்சி அதிகாரிகள் ஏழை மக்கள் கட்டக்கூடிய கட்டிடங்களுக்கு வீட்டில் யாரும் இல்லாத நேரத்தில் அதிரடியாக சென்று சீல் வைக்கும் நடவடிக்கையில் ஈடுபடுகின்றனர். ஆனால் வசதி படைத்தவர்கள் கட்டும் கன்னிமாரியம்மன் கோவில், உழவர் சந்தை, புரூக்ளின் பகுதிகளில் உயரமான கட்டிடங்கள் கட்டப்பட்டு வருவதாகவும் இதற்கு அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை எனவும் கேள்வி எழுப்பினர்.
பண்றதா இருந்தா என்ன பண்ணணும்? செவுத்த கொத்தி விட்டுட்டு பூசணும். அதுதான் ஆல்ட்ரேஷன் வேலை. இவங்க எல்லாம் இடிச்சிட்டு புதுசா கல் வச்சுதான் கட்டிட்டு இருக்கிறாங்க. அப்ப அதுக்கு பேர் என்ன?
சரி, அது பார்த்துறோம். டிபிஐ சார் அது போய் பார்த்துருங்க, நோட் பண்ணிங்க.
அதுக்கு பேர் என்ன? அது ஆல்ட்ரேஷன் வேலையா? இல்லையே, புது பில்டிங் தானே கட்டிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி ரெண்டு மூணு இடத்துல எங்க எங்க வார்டில் வேலை நடக்குது. அதுக்கு எத்தனை சதுர அடி ஸ்கொயர் ஃபீட்டுக்கு வாங்கியிருக்காங்க. அதுக்கு மேலேயே வேலை நடக்குது. அது வந்து யாருமே வந்து ஆய்வு பண்ண மாட்டேன்றீங்க. நீங்க எனக்கு அதுக்கு ஒரு முடிவு பண்ணணும். இல்லைன்னா நான் கலெக்டருக்கு நான் அனுப்பிச்சி விட்றேன்.
சரி, நான் வந்து ஆய்வு பண்ணுறேன்.
இல்லைன்னா நம்ம சிஎம் செல்லுக்கு நான் அனுப்புகிறேன்.
டிபிஐ அனுப்பி, சரிங்க, டிபிஐ அனுப்பி இன்ஸ்பெக்ஷன்
வேண்டாம்னு சொல்லல. ஒரு தகவல் கொடுத்திருந்தா அவங்க ஊர்ல இருந்து நேற்று ஈவினிங் வராங்க. அதை பார்த்து அவங்களுக்கு சப்போஸ் ஏதாவது ஆயிருந்தா, அவங்க உயிருக்கு ஏதாவது இருந்தா என்ன பண்றது சொல்லுங்க. உடம்பு சரியில்லாதவங்க முன்னாடி ஒரு தகவல் கொடுத்துட்டு அது ஏதாவது பண்ணலாம் இல்ல நீங்க?
ஏற்கனவே தகவல் சொல்லியிருக்கோம், நிறுத்தணும், வேலையை நிறுத்தணும்.
வேலையை நிறுத்துங்கன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா அவங்க செஞ்சுட்டாங்க.
ஆமாம், அதுதாங்க தகவல்.
அவங்க இல்ல சார், இல்லாதப்ப சீல் வைக்கிறதுக்கு ஒரு தகவல் கொடுத்துருக்கலாம் இல்லைங்க சார்.
ஒரு நிமிஷம். இல்லை
பின்பு பேசிய திமுக கவுன்சிலரான மணி, ஜாகீர், மன்சூர் பேசுகையில், நகராட்சியில் ஒப்பந்த அடிப்படையில் பணியாற்றும் தூய்மை பணியாளர்களுக்கு கையுறைகள், காப்பீடு திட்ட வசதிகள் ஏற்படுத்தி தராததால் தூய்மை பணியாளர்கள் பணியின் போது உயிரிழந்தால் என்ன நடவடிக்கை நகராட்சி எடுக்கும் என்று கேள்வி எழுப்பினார்.
நாளைக்கு அவன் ஒரு வேளை பாம்பு கடிச்சாலோ ஏதாச்சும் ஆகி இறந்து போயிட்டாலோ அவங்களோட குடும்பத்துக்கு ஒரு ரூபா போய் சார் இதுக்கு முன்னாடி வரைக்கும் இல்லை.
இல்லை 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 தவறான தகவல்.
இப்ப நீங்க டெண்டர்ல இது போட்டிருக்கோம்.
இல்லை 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 தவறான தகவல் அது.
ஒண்ணு இருங்க இருங்க, அவங்களுக்கு சரியான ஷூ கிடையாது சார், அவங்களுக்கு சரியான ஷூ கிடையாது, அவங்களுக்கு கோட்டு கிடையாது, அவங்களுக்கு பிஎஃப் கிடையாது.
இல்லை இல்லை தவறான தகவல். இல்லை இல்லை அது கொண்டு வந்து இஎஸ்ஐ இருக்கு, பிஎஃப் இருக்கு, அது இருக்கு. இல்லை இருக்கு. அது இருந்தாதான் நான் அடுத்த மாசம் பில்லே பாஸ் பண்ணுவேன். இஎஸ்ஐ பிஎஃப் இருக்கு, அது தவறான தகவல். அது இருந்தாதான் அடுத்த மாசம் பில்லே நான் போடுவேன்.
ஓகே, நம்ம ஒன் டு ஒன் பேசலாமா சார்? இல்ல நான் ப்ரூவ் பண்றேன், அதிகாரி நீங்க ப்ரூவ் பண்ணுங்க.
ஆ, அப்ரூவ் பண்ணுங்க. ஆ, நான் இருக்கு, நான் அப்ரூவ் பண்றேன்.
அவங்களுக்கு இன்சூரன்ஸ் இல்லைன்னு நான் சொல்றேன்.
ஆ, இன்சூரன்ஸு அதாங்க,
இன்சூரன்ஸ் இல்லை.
இன்சூரன்ஸ் தற்காலிகமாக போடப்படவில்லை அப்படின்னு நான் சொல்றேன்.
எம்ப்ளாயி இன்சூரன்ஸ் அதாங்க இஎஸ்ஐ பிஎஃப்ன்றது தான் இன்சூரன்ஸ். இஎஸ்ஐ பிஎஃப் தான் ப்ராவிடென்ட் ஃபண்டும்.
இதனைத் தொடர்ந்து அதிமுக சரவணகுமார் பேசுகையில், நீலகிரி மாவட்டம் முழுவதும் தற்போது தெருநாய்கள் அதிகரித்துள்ளதால் பள்ளி மாணவ மாணவிகள் மற்றும் வாகனத்தில் வருபவர்களை நாய் கடித்து வருவதால் உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டும் இதுவரை நகராட்சி சார்பில் ஏன் பிடிக்கவில்லை என கேள்வி எழுப்பினார். மேலும் நீலகிரி மாவட்டத்தில் பேனர்கள் மற்றும் கட் அவுட்டுகளை பேருந்து நிலையத்திற்கு மேல் வைத்துள்ளதால் பணியாளர்கள் மீது விழும் அபாயம் உள்ளது. எனவே இதற்கு எப்படி அனுமதி வழங்கப்பட்டது என்று கேள்வி எழுப்பினார். இதன் காரணமாக நகராட்சி கூட்டத்தில் பரபரப்பு ஏற்பட்டது.
குன்னூர் நகர பகுதியில அதிகமாக தெருநாய் தொல்லைகள் இருக்குன்றது நிறைய உங்களுக்கு நான் பல கூட்டத்தில் சொல்லிட்டேன். குறிப்பாக என்னோட வார்டில் ஸ்லாட்டர் ஹவுஸ் இருக்கு. அங்க எலும்புங்கெல்லாம் தூக்கி வீசுறதுனால அங்க ஒரு தெருநாய்கள்லாம் ஒரு ஐம்பது நாய்ங்க இருக்கு. அங்க பள்ளி குழந்தைங்களையும் பெரியவர்களையும் எல்லாம் துரத்தி கடிச்சிட்டு ரொம்ப தொந்தரவு பண்ணிட்டு இருக்கு. நம்ம ஜோசப் காலேஜ் குழந்தைங்களெல்லாம் துரத்தி கடிக்குதுன்னு சொல்லி அங்க இருக்கிற ஸ்கூல் பிரின்சிபல் சொல்லியிருக்காரு, உங்களை எல்லாம் சொல்லியிருக்காரு. உடனடியா நடவடிக்கை எடுக்கணும். அந்த கூட்டத்துல சரின்னு சொல்றீங்க, அதுக்கப்புறம் பண்ண மாட்டேங்கிறீங்க. ஏன் பண்ண மாட்டேங்கிறீங்க? ஒரு உயிர் பலி ஆனதுக்கு அப்புறம் தான் இது நடக்குமா நான் கேட்கிறேன்.
அது தமிழ்நாடு ஃபுல்லாவே ஒரு இது இது பண்ணிட்டு என்னாச்சு சொல்லுங்க.
உச்சநீதிமன்றம் உத்தரவு கொடுத்துருக்கு இல்லைங்களா? ஆர்டர் கொடுத்துருக்கல, ஹைகோர்ட் ஆர்டர் கொடுத்துருக்கல.
ஜியோ வந்து ஒரே நிமிஷம், ஹைகோர்ட் ஆர்டர் ஜியோ என்ன பாஸ் ஆகல. ஜியோ வந்த பிறகு தான் நம்ம என்ன பண்ணணும்னு முடிவு பண்ண முடியும். இப்போதைக்கு டபிள்யூஎஸ் அவங்க பண்றது எங்களுக்கு ரிட்டர்னாக.